இயேசு இரட்சகரே உம்மை ஆராதிப்பேனே, பாசமுள்ளவரே உம்மை நேசிக்கிறேனே. நீ நல்லவர், நீர் வல்லவர், நீ பரிசுத்த ஜோதியே, தீராத வழக்குகளை தீர்த்து வைத்த நீதியே. நீ நல்லவர், நீர் வல்லவர், நீர் பரிசுத்த ஜோதியே, தீராத வழக்குகளை தீர்த்து வைத்த நீதியே. இயேசு இரட்சகரே உம்மை ஆராதிப்பேனே, பாசமுள்ளவரே உம்மை நேசிக்கிறேனே. குற்றவாளி என்ற தீர்ப்பு கையெழுத்தை நெருங்க நீதியுள்ள நீதிபதி எனக்காக இறங்கி சிலுவை மரத்தில் தொங்கியே பாவம் யாவும் சுமந்திட மனிதனாக அவதரித்தவரே, என்னை நீதிமானாய் மாற்றிவிட்டவரே. மனிதனாக அவதரித்தவரே, என்னை நீதிமானாய் மாற்றிவிட்டவரே. ஓயாமல் குற்றப்படுத்தும் சாத்தானின் கூட்டம் வெட்கப்பட்டு போனதே இயேசுவின் அன்பால். எனக்குள் இருக்கும் பாவத்தை தமக்குள் ஏற்றுக்கொண்டதால் தகுதி வந்து துதிக்கின்றேன் ஐயா, நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. எனக்குள் இருக்கும் பாவத்தை தமக்குள் ஏற்றுக்கொண்டதால் தகுதி வந்து துதிக்கின்றேன் ஐயா, நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. நல்ல நண்பன் எனக்கு உதவி செய்யும் தெய்வமே, பரிசுத்தமாய் வாழவும் கற்றுக் கொடுக்கும் தெய்வமே. சாட்சியாக வாழவே காத்திருக்கும் போதெல்லாம் புதிய கிருபை பலனை தந்துமே என்னை நடத்தும் இயேசு தெய்வமே. புதிய கிருபை பலனை தந்துமே என்னை நடத்தும் இயேசு தெய்வமே.